குமரகுருபர சுவாமிகள் அருளியிருக்கிற நீதி நெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற தொண்ணூற்றி ஐந்தாவது பாடல். பழியில் பெருமை அழியும் சான்றோர் பழி மெலியார் வீழினும் ஒருவாற்றான் உய்ய வறியார் மற்ற ஒன்றினும் உய்யார் நிலை தப்பி நெய்ய சலக்கென வீழாவாம் வீழினும் உய்யுமால் உய்யா பிற. சிறிய குணமுடையவர்கள் தவறுகளை செய்கிறவர்கள் அவர்கள் தவறினால் பிழைத்து கொள்வர். ஆனால் சான்றோர் நிலையிலிருந்து ஒருவர் தவறு செய்தானால் அவர்கள் மீண்டும் தன்னுடைய நிலையை அடைகிறது என்பது இயலாதது. ஏனென்றால் உலகம் கடுமையாக பழி சொல்லும் என்று எல்லாம் தெரிந்தவர் தவறு செய்தால் இந்த உலகம் இழித்து பேசும் அல்லவா? இல்லை, ஒன்றும் அறியாதவன் செய்தால் அதை பொருட்படுத்தாது இந்த உலகம். ஆனால் சான்றோர் நிலையில் செய்த அறிவுடையோர் நிலையில் இருந்து, பக்குவமான நிலையிலிருந்து அல்லது தவ நிலையிலிருந்து ஒருவர் பழியை செய்கிறார் என்றால் அது மீண்டும் அந்த பழைய நிலையை பெற முடியாமல் போய்விடும். அது எப்படிப்பட்டது என்று ஒரு ஒரு எடுத்துக்காட்டையும் சொல்கிறார் குமரகுருபர சுவாமிகள். என்ன? எடையில்லாத பொருள்கள் விரைவாக கீழே விழும், ஆனால் அதனாலே அதற்கு இழப்பில்லை. ஆனால் கடுமையான எடையுள்ள பொருள், ஒரு நோட்டு கீழே விழுந்தால் ஒன்றுமாகாது. ஆனால் கடுமையான எடையுடைய கண்ணாடி பொருள் ஒன்று விழுந்தால் அது ஒன்றும் பயனில்லாமல் போய்விடும் அல்லவா? அதுபோல என்கிறார். எனவே ஒரு உயரத்திலிருந்து ஒரு கண்ணாடி பொருள், வெயிட்டான கண்ணாடி பொருள், கடினமான கண்ணாடி பொருள் கீழே விழுமானால் சிதறி விடும் அல்லவா? மறுபடியும் அந்த நிலையை அடைய முடியாது. ஒரு நோட்டு கீழே விழுந்தால் அது மறுபடியும் அதனை பயன்படுத்தலாம், ஒன்றுமாகாது. அதுபோல எளியவர்கள் தவறு செய்தால் அவர் அது அவர்களுடைய இயல்பு என்று இந்த உலகம் தூக்கி எறிந்துவிடும். ஆனால் அறிவுடையவர்கள், சான்றோர்கள், பண்புடையவர்கள் தவறு செய்தால் இந்த உலகம் பழித்து இனி அவர் அந்த நிலையில் இரு நிலையில் இருப்பதற்கு ஏற்றுக்கொள்ளாது என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. ஆனால் அதனால் சான்றோர் குற்றம் புரியவர்களாக இருக்கக்கூடாது. அப்படி இருப்பானால் சான்றாண்மை தன்மையை அவர்கள் இழந்து விடுவர். அதனால்தான் வள்ளுவர் சொல்கிறார், அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் நான்கும் சால்புக்கு ஊன்றிய தூண் என்கிறார். எனவே சால்புடைமை என்பது எதிலே இருக்கிறது என்றால் அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், இந்த நான்கு தூண்களில்தான் சால்புடைமை என்ற ஒன்று இருக்கிறது என்று சொல்கிறார். இந்த நான்கு குணங்களிலே ஒன்றை இழந்தால் அவர் சால்புடைமையிலிருந்து நீங்கி விடுகிறார் என்பதை பார்க்கிறோம். எனவே அத்தகைய நிலையிலே மெலியார் தவறு செய்தால் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அறிவில்லாதவர்கள். ஆனால் சான்றோர்கள் சரி செய்தால் அது மிக பெரும் துன்பத்தை தரும். வலியார் மற்ற ஒன்றானும் உய்யார் என்று சொல்கிறார். எனவே உய்ய முடியாத நிலைமைக்கு அவர்கள் கொண்டு செலுத்தப்படுவர் என்பதனாலே எந்த நிலையிலும் சிறியவர்கள் போல சான்றோர்கள் தவறு செய்துவிடக்கூடாது என்று அச்சுறுத்தி அப்படி செய்தால் அவர்கள் நிலை என்னவாகும் என்பதையும் மிக விளக்கமாக பேசுகிற ஒரு அருமையான பாடல். மெலியார் வீழினும் ஒரு வாற்றான் உய்ப வலியார் மற்ற ஒன்றானும் உய்யார் நிலை தப்பி நொய்ய சலக்கென வீழாவாம் வீழினும் உய்யுமால் உய்யா பிற என்ற அருமையான பாடல் இந்த கருத்துக்களை மிக அருமையாக தெரிவிக்கிறது.